போவா.
ஆன் பண்ணி ஓட்டும்.
யாரு உப்பே இல்ல சந்திரு.
வா வந்து கூழ் குடிச்சிட்டு போ.
எதுல
மாங்காய்
சரி பரவாயில்ல, அவங்க புடிங்கன்னு இருப்பாங்க. இப்ப அரை கிளாஸ் கூழ் குடிக்கிற.
குடி குடி, எனக்கு வேணாம்,
சரி ஒரு மாங்காய் பாவம் கொடுத்துரு ஒரு பீஸ்.
எனக்கு வேணாம்.
இதுவா? இது
பழமா இருக்குது மாங்காய், அது மட்டும் நல்லா இருக்குது.
ஆ அதனால எடுக்கலாமா?
ஆனா உப்பு இல்லை. இதுதான்.
எடுத்து குடி.
ஐயா நீங்க இந்த உலக நாட்டுக்கே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
தெரியுதா எல்லாருமே?
பட்ட சாராயம், கல்லு குடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்களுக்கு, பாட்டில் வாங்கி சாப்பிட்றவங்க, சரக்கு சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இந்த வெய்ய காலத்துக்கு இந்த கூழை சாப்பிடுங்க.
கூட மாசாவும் வர
இந்த மாங்காவை அதிகமா சேர்த்துக்காதீங்க. என்ன கூழை நல்லா குடிங்க, மாங்காவை சேர்த்துக்காதீங்க, மோர் சேர்த்துங்க, நல்லா இருப்பீங்க.
முள நீ ஏன் மாங்காய் சாப்பிடுறீங்க அப்புறம்?
எல்லாத்துக்காக வந்து கொடுத்தாங்க, வாங்கிட்டேன், வேற ஒண்ணும் இல்லை.
இன்னும் குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அது இதுவாயிடுச்சு, போயிடுச்சு பாதிக்கு பாதி.
உப்பு இல்லை.
எதுல? மாங்காலையா?
கூல்ல
நான் அப்பயே தானே சொன்னேன்.
மாவாலையா
இந்த பாப்பா வந்து அரை கிளாஸ் தான் குடிக்கணுச்சு. நாங்க வற்புறுத்தி ஒரு சொம்பு ஊத்தி கொடுத்துருக்கோம்.
என்னங்க
நீ தெரியும் எப்படி வந்துரு.
அம்மா, இங்க எறும்பு பாருமா.
அதனால குடிச்ச பிறகு வேணா நம்ம இன்னும் ஒரு சொம்பு கொடுக்கலாம்.
அம்மா
அதான் தம்பி தம்பி வரான்.
தெரியலனா கீர்த்தனா கொஞ்சம் எங்கடா சந்திர கொஞ்சம் பிரியாடா.
அம்மா பேசுறா, எப்படா கடிக்கிறது?
அம்மா எனக்கும் ஒண்ணு வேணும்.
இந்த எக்கா எடுத்துக்கோ.
நீங்க நல்லா எறும்புல உட்காந்துருக்கீங்க.
மாமன் தான் உட்காந்து கச்சாதான் தெரியுது.
ம்
நல்லா கூழ் காசு நல்லா பங்கு போட்டு குடிக்கிறீங்க.
கீர்த்தனா கொஞ்சம் குத்துற தம்பி
எனக்கு வேணாக்கா, நான் அப்பதான் சாப்பிட்டேன்.
குடி.
இந்தாங்க சொம்பு.
டான்ஸ் வேற ஆடுது மாமா வீடியோ எடுக்கும் போது.
ஐயோ, எங்கெங்க வந்து
இல்ல பிளான் பண்ணிட்டேங்க, எனக்கு எறும்புல போட்டு அடிக்கலான்ட்டு.
என்ன நான் பார்க்கவே இல்ல. அப்படி வந்துரு தம்பி. தான் கீர்த்தனா தெரியும். கீர்த்தனா நீ அப்படி வந்துரு.
நான் போயிடுறேன், நான் கவுசேஷன் கிடக்குறேன், குடிக்காத.
ஏ நீ இப்படி வந்துரு வினோத்னா.
இல்ல இல்ல, இது கவுசி இல்லம்மா, மாங்காய்
வினோத் வினோத் அப்படியே இது பண்ணி இப்படி
இல்ல நான் நான் சொன்னேன் என்ன
ஊத்து.
ம்ஹும்.
முதல்ல குடிச்சவங்களுக்கு ஊத்தணும்.
ஆ அவ்வளவுதான், அதெல்லாம் முடியாது.
பேச்சுவார்த்தைன்னா
ஒரு சொம்புன்னு சொன்னீங்களா, ஒரு சொம்பு நான் குடிச்சிட்டேன், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
போட்டிகளா இல்ல
இந்த பேச்செல்லாம் இருக்கும். குடிச்சவங்க முதல்ல குடிக்கிறவங்களுக்கு
அப்ப நான்
ஆ அது எப்படி
ஊத்தணும்.
குடிக்கவே இல்ல.
எல்லாமே நீங்க அளந்து வச்சீங்கல்ல, நான் தான் குடிச்சேன், அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
எல்லாம் இல்ல, முதல்ல குடிச்சவங்களுக்கு ஊத்தணும்.
ஆ இல்ல இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட், நீங்க எல்லாம் தோத்துட்டீங்கல்ல, அவ்வளவுதான். இல்ல இல்ல, முடியாது முடியாது முடியாது, எனக்கு இது மட்டும்.
சரி விடு, வெத்தலை நாலு பெருச்சுக்கலாம் விடு. இந்த கூழ் ஏக்காமா ஏக்கா இந்த அதுல பாப்பாக்கு ஒரு சொம்பு, வினோத்துக்கு ஒரு சொம்பு.
மாங்காய் வேணா வயிறு வலிக்கும், கீழே ஊத்தி வச்சுக்கிறேன் பாரு.
ஏன்னா பேசுனா
எறும்புல கவர் ஆகுது.
எறும்பு.
நான் அந்த கூழுக்காக வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டேன்.
ஐயோ, எறும்பு பூரா கவர் ஆகுது.
ம்
இந்த மக்கள் எல்லாரும் வந்து திருந்தணும்.
ம்
திருந்துறாங்களோ இல்லையோ, வெய்ய காலத்துல மினிமம் வந்து குவாட்டரோ சரக்கோ சாப்பிடாதீங்க, கூழு குடிங்க.
அதுக்கு பதிலா கூழ் குடிங்க.
பனங்கல்லு கூட வாங்கி குடிங்க, உடம்புக்கு நல்லது.
இங்க கிடைக்குது. அதெல்லாம் இது சென்னையில
சிட்டியில கூட அவுட்டர்ல வந்து பணங்கள் இருக்குது, பணம் தெளிவு இருக்குது.
ம்
அதை வாங்கி சாப்பிடுங்க. நுங்கு வாங்கி சாப்பிடுங்க, மோர் சாப்பிடுங்க நல்லா.
ம் அந்த வினோத்துக்கு ஒன்று வச்சிருக்கேன்.
சாப்பிடு சாப்பிடு.
என்ன
வினோத்தை எடுத்துக்கிடா நீ.
அப்பா ஒண்ணு
சத்தியமா முடியலையப்பா, சமகாரம். வெறும் மிளகாய்.
உப்பு போடணும்.
அந்த பாப்பா ஏறா டே, அந்த பாப்பா ஏறா. அது என்னமோ இப்பதான் மாங்காய் வாயில வச்சுக்கிட்டேன். செல்வி ஏறா.
நல்லா இருக்கா? எப்பா செம காரமா இது.
பணக்காய இருக்கிறதுனால
ஏண்டா வினோத்தே, நீ குடிடா வினோத்தே.
இல்ல இல்ல மிளகா சரியில்லை.
இல்ல இல்ல எடுத்துட்டு குடிக்கலாம்.
உப்பு அவ்வளவா இல்ல.
ம்
வெத்தலை பரவ நல்லா கொடி விடுது.
விருத்த
சொல்லு, கிராமத்துல இருக்கிற நல்லா இருக்குதா? எப்படி வெயில்லாம் தாங்குதா?
வெயில்லாம் அருமையா இருக்கு.
ம்
இந்த மாதிரி வெயில் வந்து வருஷந்தோறும் நம்ம பார்த்துன்னு தாங்கிறோம்.
நாலு இடத்துக்கு போய்க்கிறேன் பேசணா.
ம்
வருஷந்தோறும் வெயில் அதிகமாகுதுன்னு தான் சொல்றோம். ஆனா எப்பயுமே இருக்கிற வெயில் எப்பயுமே இருந்துன்னு தான் இருக்கும்.
ம்
ஆனா இந்த ரெண்டு மாசத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா
லைவ் போட்டுருந்தா கூட பரவாயில்ல பேசாம.
அதான் போக மாட்டேங்குது, வியூஸே போக மாட்டேங்குது.
தான் இருக்கும். வெயில்லாம் வந்து சிறப்பான வெயில் தான். எப்பயும் வருஷந்தோறும் நம்ம இந்த வெயிலை சந்திக்கிறோம். ஆனா புதுசா வருஷம் பா பார்க்கும்போது அப்பா பாப்பா வெயில் ஜாஸ்தி பாப்பா, இந்த மாதிரி இந்த வருஷம் ரொம்ப மோசமான வெயில் பாது அப்படின்றோம். ஆனா அது உண்மை இல்லை. நிரந்தரமான வெயில் எப்பயுமே
அடடடடடா.
நூறு டிகிரி அடிக்கிற வெயில் எப்பயுமே அடிச்சுன்னு தான் இருக்குது.
இல்ல நூத்தி நாலு இன்னைக்கு தப்பா சொல்றேன்.
நூத்தி நாலு அடிக்கும், நூத்தி அஞ்சு அடிக்கும்.
டாக்டர் அது பதில் நியூஸ் படிக்கலாம். நிறைய திறமை இருக்கு.
உங்க மாமா தானே? ஏக்கா சரவணா நான் சொல்லிச்சு ஞாபகம் இருக்குதா உனக்கு? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஆப்பிள் கலர்ல இருந்தேன். நான் ஆப்பிள் கலர்ல இருந்தேன். இந்த வெயில கேரளா போய் தான் நான் இப்ப கருவாண்டு மாதிரி ஆயிட்டேன்.
தண்ணி ஓடு கழுவி ஊத்தலாம்.
கடவுள் தான் வாங்கிட்டு வரணும். நாங்க யாரும் போக மாட்டோம். நீ தான் போய் தண்ணி வாங்கிட்டு வா. இது அப்படியே அந்த தொட்டில் கழுவிட்டு இதுல குடி தண்ணி வாங்கிட்டு ஒரு சாமியில.
மிளகா ஓவரா வச்சு விட்டான்.
கடவுள் வீட்டுக்கு போ.
ஏ என்னடா சும்மா வச்சுன்னு அமுச்சு விட்டே இல்லையடா.
எங்க நீ கூட சொல்ற நீ இப்ப? யாரு உன்னை பாக்குறாங்க?
மணிக்கணக்கா பிடிச்சிருக்கிற.
ஆமா, லாங் வீடியோனா அது ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்தா தான் கரெக்டா இருக்கும்.
அப்பப்ப எடுத்து போட்டுருக்கணும். ரொம்ப லாங் வரதுனால பாக்குறவங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல.
அதெல்லாம் எடிட் பண்ணிக்கலாம்.
வா வா லைவ் உனக்காக தான்.
ஐயோ ஃபர்ஸ்டே வந்துருவோம்.
உன்னதான் பார்த்து நான் மாட்டுன்னு வரேன். பாப்பாவோடு சாத்திட்டு இருக்குது, டிவி ஓடிங்குது, என்னடா வெளியே சாத்திட்டு கிடக்குது.
ஆ வேணாம். ம்
என்ன இது?
ஏன்னா ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிருந்தாங்க.
ஏன் எறும்பு நான் அப்படியே வந்துடணும்.
ஏன்னா மாங்காய் வெறும் மிளகாய்
வெறும் எறும்பு இருக்குது.
ம்
அரைச்சி.
எங்க மாப்பிள்ளை தான் இவர் வெயில தான் வந்து நடந்து வர்றாரு. கொடை இல்லாமலே நடந்து வர்றாரு, மொட்டையா அடிச்சுக்கிறார். ஆனா மனுஷன் வந்து உண்மையாவே எவ்வளவு வெயில் அடிச்சாலும் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. நல்லா பாத்துங்க.
தம்பி லைவ்ல போட்டுடுற பேசாம.
லைவ்ல போடு.
ம்.